Praise the Lord. நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல தாவீது ராஜா யோசேப்பை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யோசேப்பை குறித்து தாவீது ராஜா என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் யோசேப்பை கர்த்தர் புடமிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையின் நிமித்தம், ஈசாக்குக்கு சொன்ன வார்த்தையின் நிமித்தம், யாக்கோபுக்கு சொன்ன வார்த்தை நிமித்தம், இஸ்ரவேலில அவர் பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் கர்த்தர் யோசேப்பை புடமிட்டார். பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை என்ன? உனக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் உனக்கு சொந்தமாக்குவேன். அது மாத்திரமல்ல, உன்னுடைய சந்ததியார் நானூறு வருஷம் அந்நிய தேசத்துல அடிமைத்தனமா இருப்பாங்க. அதையும் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு கேள்வி வரும், வாக்குத்தத்தம் என்னப்பா? ஒண்ணு பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அது நல்லா இருக்கு. மற்றொரு காரியம், அந்நிய தேசத்துல அடிமைத்தனப்படுவாய், அது என்ன வாக்குத்தத்தம், அது நல்லா இல்லையே அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணும் பாருங்க. இங்க கர்த்தர் எதுக்கு அதை சொல்லுகிறார் என்று பார்த்தோமே என்றால், அந்த நாட்களிலே யாக்கோபும் தன்னுடைய குமாரர்களும் இருந்த தேசத்துல பஞ்சம் உண்டாகுகிறது பிரியமானவர்களே. ஆனால் எகிப்து தேசத்துல மாத்திரம் செழிப்பை கர்த்தர் கொண்டு வருகிறார். எப்படி கொண்டு வருகிறார் தெரியுமா? அந்த செழிப்பை கொண்டு வரணும்னு சொல்லிதான் யோசேப்ப புடமிட்டு அவன் எத்தனையோ பாடுபட்டு அவன் ஃபர்ஸ்ட் அடிமைத்தனமா எகிப்து தேசத்துல போறான். ஆனால் அவனுடைய அடிமைத்தனத்தை மாற்றி அதே எகிப்து தேசத்துல கர்த்தர் அவனை அதிகாரியாய் உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, இதன் நிமித்தம் எகிப்து தேசத்துல செழிப்பு உண்டாகுது, மற்ற தேசம் முழுவதும் பஞ்சம் ஏற்படுது. ஆண்டவர் பஞ்சம் ஏற்படுதுன்னு சொல்லி அவர் முன்கூட்டியே என்ன செய்யறாரு? யோசேப்பை புடமிடுகிறார். புடமிட்டு தன்னுடைய சொந்த குடும்பத்திற்காக, தன்னுடைய சொந்த தேசத்தின் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் யோசேப்பை அவர் உருவாக்கி அவர்கள் எல்லாரையும் போஷிக்கும்படியாய் எகிப்து தேசத்துல அவருடைய தலையை உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய திட்டம் பாருங்க. யோசேப்பை புடமிட்டதற்கான ஒரு நோக்கம் இருந்தது. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்கு தெரியும் அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன சம்பவம் இருக்குது, அடுத்து என்னுடைய வாழ்க்கையில பஞ்ச காலமா இல்ல ஆசீர்வாதமான நாட்களா, இதை எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்ததுனால அவர் நம்மை உருவாக்குகிற நேரத்துல உருவாக்குகிறார், புடமிடுகிற நேரத்துல நம்மளை புடமிடுகிறார். பிரியமானவர்களே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூன்று தலைமுறை என்று சொல்லலாம். ஆனால் நான்காவது தலைமுறையிலிருந்து ஒரு ஆள் ஆண்டவர் எழுப்புறார் பாருங்க. இங்க பஞ்சகாலம் வரப்பொழுது இவன் தான் எனக்கு ஏற்றவன் என்று சொல்லி யோசேப்பை கர்த்தர் புடமிட்டு அந்த பஞ்ச காலத்திலே பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் யோசேப்புடைய தலையை உயர்த்தினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நம்மளை கர்த்தர் புடமிட்டு கொண்டு இருக்கலாம், கர்த்தர் நம்மளை உடைத்து கொண்டு இருக்கலாம். எதற்கு தெரியுமா? நாம் நம்மளுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய், நாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் நம்மை கொண்டு அநேகரை போஷிக்க கர்த்தர் நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்மை கொண்டு அநேகர் பலனை பெற கர்த்தர் நம்மளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, அதனால மனசு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் அவர் நம்மளை புடமிடுகிறார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர் அவர்தான். அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோம்னா எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க உடைந்து போய் புடமிட்டு போய் கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுக்கு பின்னாடிதான் பெரிய ஜனக்கூட்டத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த கூட்டத்திற்கு நீங்க தான் ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.